Yadav World dot com, Kanchi Sridhar Yadav. நம்ம Yadav World மூலயமா இலவச மேட்ரிமோனியல் நடத்துகிறோம், பல விழிப்புணர்வுகளை கொடுக்குறோம். தயவுசெய்து நம்ம சொல்லக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை கொஞ்சம் நம்ம யாதவ சமூக மக்கள் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அது இந்த திருமண தகவலில் இருக்கக்கூடிய தடைகள் எதனாலலாம் நம்ம டிலே ஆகுது, எதனாலலாம் திருமணம் தாகம் தாமதமாகுது அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கோம். நிறைய வந்து ப்ரொஃபைல்ஸ்லாம் அனுப்புகிறோம். வெப்சைட்டும் உங்களுக்கு க்ரியேட் பண்ணி போட்டிருக்கோம் ஃப்ரீயாக. இதெல்லாம் ப்ரைவேட்டாக போனீங்கன்னா பல ஆயிரங்கள் வந்து நீங்கள் செலவு பண்ணி அதை யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை நம்ம ஃப்ரீயாக தான் கொடுத்துருக்கோம். எதுவுமே நீங்கள் வந்து சரியாக பயன்படுத்தாமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம், எதனால் திருமண தடைகள் வருது, திருமணங்கள் ஏன் ரொம்ப தள்ளி போகுது, அதை பற்றி நம்ம ஒரு சின்ன சின்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துட்ருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை அழுத்திக்கோங்க. மக்களுக்கு நன்மை நடக்கும்னு நினச்சிங்கன்னா எல்லாருக்குமே பகிருங்க. நீங்கள் உங்களோட மேலான கருத்துக்களை நம்ம கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். அதுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணியும் உங்களோட தகவல்கள் நீங்கள் வந்து வெளிப்படுத்தலாம். பல பேருக்கு திருமண வரன்களை எப்படி பார்க்கணுன்னு தெரியல. முதல்ல ஜோதிடம். ஃபஸ்ட்டு நீங்கள் ஜோதிடம் என்றால் என்ன அதுன்றது தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்றைக்கி நிறைய திருமணங்கள் வந்து தடையாகிறது, தள்ளி போகிறதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா அந்த ஜோசியம்தான். ஜோதிடத்தை பற்றி நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது ஒரு அடிப்படை நாலேஜ் வேணும். நம்ம திருமணம் பொருத்தம் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணுறோன்னா ஜாதக பொருத்தம் பார்க்குறோம். நீங்கள் என்ன தான் படிச்சிருந்தாலும் என்ன தான் ஸ்டேட்டஸ் இருந்தாலும் ஜாதக பொருத்தம் இல்லை அப்படின்னா அதை நம்ம ஒதுக்கி வச்சிடறோம். நிறைய விஷயங்கள் ரொம்ப கிட்ட பேசி வராங்க, கூடி வர நேரத்தில் ஜாதகம் சரியில்லை, எல்லாமே பிடிச்சிருக்கு, கடைசியில் ஜாதகம் சரியில்லை. ஒரு தரப்பில் என்னோட ஜோசியர் ஓகே சொல்லிட்டாரு நீங்கள் பாருங்கன்னு, இன்னொருத்தருக்கு என்னென்ன எங்கள் ஜோசியர் ஒத்துக்கல, அவர் சரியில்லைன்னு சொல்லிட்டாரு. அப்போது சாஸ்திரம் பொய்யா, ஜோதிடம் பொய்யா, ஜோசியர் பொய்யா? நீங்கள் தான் அதை வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஜாதகம்ன்றது எப்படி வருது, எப்படி அமைக்கப்படுகிறது அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். நிறைய பேருக்கு இதனோட அடிப்படை இதுவே கிடையாது, என்ன புரிதல் இல்லை. முதல்ல டேட் ஆஃப் பர்த், எந்த மாதம், எந்த தேதி, எந்த வருடம், டேட் ஆஃப் பர்த் எடுத்துக்கணும். அப்புறம் பிளேஸ் ஆஃப் பர்த் எடுத்துக்கணும். பிளேஸ் ஆஃப் பர்த்துக்கு அப்புறம் டைம் ஆஃப் பர்த். இந்த மூணுத்தையும் வச்சு தான் அது நீங்கள் கம்ப்யூட்டரில் போட்டாலும் சரி, ஜோதிடர் கிட்ட கொடுத்தாலும் சரி, அந்த காலகட்டத்தில் பஞ்சாங்கத்தில் எந்தெந்த இடத்துல எந்தெந்த எங் எங்கெங்கே கிரகங்கள் இருக்குது, பிறந்த சரியான நேரத்தில் லக்னம் எங்கே வருது, இதெல்லாம் வச்சு தான் அவங்க அந்த ஜோதிடத்தை ஜாதகத்தை வரைஞ்சி கொடுப்பாங்க. இதை ஃபஸ்ட்டு கரெக்டாக வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு நீங்கள் டேட் ஆஃப் பர்த்தை கரெக்டாக வச்சுக்கணும். நிறைய பேர்கிட்ட டேட் ஆஃப் பர்த்து பல பேர்கிட்ட வந்து சரியாக இல்லை, அதனால தடை போகும். எப்படின்னா ஸ்கூலில் எப்பயோ சேர்த்ததை வச்சு தோராயமாக கொடுத்துருப்பாங்க. இவங்க வந்து தோராயமாக வந்து இதுடி ஒரு கம்ப்யூட்டரில் போட்டு எடுப்பாங்க. அப்போ அந்த கிரகங்கள்லாம் மாறி வரும். இந்த சார்ட்டு போடுறதுலையே இந்த ரெண்டு விதம் இருக்குது. அடிப்படையாக பேசிக்காக சொல்கிறேன், திருக்கணிதம் பஞ்சாங்கம், வாக்கிய பஞ்சாங்கம், அப்புறம் கேபி சிஸ்டம்னு ஒன்று இருக்குது. இதெல்லாம் வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியாது, ஜோதிடர்கள் பயன்படுத்துகிறாங்க. இன்றைக்கி ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா திருக்கணிதம் பிரகாரம் அந்த பஞ்சாங்கம் பிரகாரம் சனி பெயர்ச்சி முடிஞ்சு போச்சு. அக்டோபர் இருபத்தஞ்சி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் திருக்கணிதம் பிரகாரம் அந்த சனி பெயர்ச்சி முடிஞ்சு போச்சு. ஆனால் வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் அது முடியல, மார்ச் மாதம்தான் வர்றது. அப்போது எவ்வளோ பெரிய ஹியூஜ் டிஃப்ரென்ஸ் ஒரு கிரகங்களுக்கு பாருங்கள். ஜனனகால ஜாதகத்திலேயே அப்போ உச்சம், சனி நீச்சம், சனி கெட்டு போயிருக்குன்னு சொல்கிறது இது எல்லாமே மாறுமா இல்லையா? எந்த ஜோசியத்தை எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தா ஒரு முப்பது நாற்பது வருடங்கள் அனுபவம் வாய்ந்தவர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா வாக்கிய பஞ்சாங்கத்தை பின்பற்றுறாங்க. ஸோ வந்து நம்ம அதை ஃபாலோ பண்ணிக்கணுன்றது பண்ணிக்கலாம் ஓரளவுக்கு. சில பேர் திருகணிதத்தில் நல்லா பார்க்குறாங்க. ஆனால் நூறு சதவீதம் வந்து ஜாதகத்தை கரெக்டாக சொல்கிறாங்களா பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. எங்கன்னா ஒரு இடத்துல வந்து மிஸ் ஆகுது, மிஸ் ஆகுறாங்க. ஜோதிடம் பார்ப்பது ஒரு குளறுபடியாகவே இருக்குது. உங்கள் ஜோசியர் ஓகே நிட்டாரு, எங்கள் ஜோதிடர் ஒத்துக்கலை, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைலாம் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா திருப்பியுமே ரீகன்சிடர் பண்ணுங்கள். தயவுசெய்து ஜோதிடரை மாற்றுங்க, வேறு ரெண்டு மூணு ஜோசியர்கிட்ட போய் பாருங்கள். ஏன்னா இதில் வந்து பஞ்சாங்கத்திலேயே பல பஞ்சாங்கங்கள் இருக்குது. இந்த ஜோதிடம் இன்றைக்கி பார்க்குறதுன்றது மிகவும் குழப்பமான விஷயம். ஆனால் வந்து ஜோதிடம் பார்க்காம திருமணம் பண்ண முடியல. நாளைக்கு ஏதாச்சும் ஒன்று ஆச்சா, ஒன்று கிடக்க ஒன்று நடந்ததுன்னா நமக்கு ஒரு குற்ற உணர்வு, நம்ம குழந்தைங்க பாதிக்கும், வாழ்க்கை பாதிக்கும் இல்லையா அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். கரெக்ட். அதாவது கோர்ட்டில் அதிகப்படியான டைவர்ஸ் கேஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜோதிடம் பொருத்தம் பக்காவாக பார்த்து வந்தது தான். இதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஜோதிடத்தை முதல் நீங்கள் சரியாக பார்க்கணுன்னா ஃபஸ்ட்டு முதல் முதல்ல நல்ல ஜோதிடரை தேர்ந்தெடுக்கணும். அதுக்கப்புறம் அவர்கிட்ட சரியான ஜாதக குறிப்புகளை கொடுக்க வேண்டும். அதாவது date of birth, time, place of birth பண்ணணும். ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னா அதை வந்து திருப்பி உங்களோட டேட் ஆஃப் பர்த் டைம் உங்கள் பர்த் சர்டிஃபிகேட்டை பார்த்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணணும். திருப்பி புதுசாக யார்கிட்டனா ஜோதிடத்தில் போட்டு பார்க்கணும், எப்படி இந்த சார்ட்டுக்கும் எப்படி டிஃப்ரென்ஸ் வருதுன்றதை பார்க்கணும். திருமண தடைகள் போயிட்டு இருக்கும்பொழுது அந்த ஜோதிடருக்கு என்ன குவாலிட்டி இருக்கணும் அப்படின்னா, ஒரு பக்காவாக பார்க்கக்கூடிய ஒரு ஜோசியர் கிரகங்கள் கட்டங்கள் மட்டுமே பார்த்து கரெக்டாக சொல்லிட முடியாது. ஏன்னா ஒரே நேரத்தில் அஞ்சு குழந்தைங்க பிறக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ அஞ்சு குழந்தையோட வாழ்க்கை ஒரே மாதிரி இருக்கு? ஆனால் கிடையாது. இதை எது பொறுத்து வருது, இதுக்கெல்லாம் பெரிய விஷயம் இருக்குது. அதெல்லாம் இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நல்ல சந்ததியை உருவாக்குறது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அது அப்புறம் சொல்கிறேன். ஒரு நல்ல ஜோதிடர் ஜோசியம் பார்க்குறாருன்னா கண்டிப்பாக என்னோடய அனுபவத்தில் கிட்டத்தட்ட இருபது ஆண்டு காலமாக இந்த ஜோதிடர்களை வந்து கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட என்ன அப்படின்னா, ஒரு ஜாதகத்தை போடுறீங்க, ஒரு தப்பான ஜாதகத்தை கொடுத்தா கூட அதை அவரால் கண்டுபிடிக்க முடியும். எப்படி கண்டுபிடிப்பார்ன்றதை அதையும் சொல்கிறேன் கேளுங்க. ஆக்சுவலாக பொதுவாகவே இப்படி தான் பார்க்கணும். ஃபஸ்ட்டு ஜோதிட கட்டத்தை பார்க்கணும். அந்த கட்டத்தை பார்க்குறவருக்கு கை சாஸ்திரம், அதாவது ரேகை சாஸ்திரம் தெரியணும். இதுக்கு அதுக்கும் மேட்சாக இருக்கான்னு பார்ப்பாங்க. இதுலேயே வந்து உங்களுக்கு வந்து இந்த கட்டம் சரியில்லை, தப்பான கட்டம்னு சொல்லிடுவாங்க. இதோடு நிற்காது. சில ரேகைகள் புதுசாக வரும், மறையும். புரியுதுங்களா? அப்போது பர்மனெண்ட்டாக இருக்க ரேகைகள் சில சிலது இந்த மாதிரி மாறும். அது ஆனால் இதில் இருக்க இந்த மேடுகள்லாம் மாறாது. ஸோ இதை வச்சு நீங்கள் இந்த கட்டம் கரெக்டானு கண்டுபிடிக்க முடியும். அப்போ இதுக்கும் எதுக்கும் சரியான மேட்சிங் இருக்கான்னு பார்க்குறோம். ஆனால் இது மட்டும் அல்லாது சாமுத்திரிகா லட்சணம் தெரிஞ்சிருக்கணும். சாமுத்திரிகா லட்சணம்னா என்ன? ஒரு மனிதனுக்கு எந்தெந்த இடங்கள் எப்படி எப்படி பல்லு, மூக்கு, கண்கள், நெத்தி, தலை, கை, கால் இதெல்லாம் எப்படி இருக்குன்றதை பொறுத்து அதன் பிரகாரம் வந்து இது வந்து ஜோசியத்தில் இருக்கா ஜாதகத்தில் இருந்து பார்ப்பாங்க. சாமுத்திரிகா லட்சணமும் இது மேட்ச் ஆகுதா? இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பல்லு இருக்கும், இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி மூக்கு இருக்கவங்கலாம் இருக்குது, ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது, இது மாதிரி இருக்கும். சரி, இதை பார்க்கணும். அதுக்கு அப்புறம் என்னென்னா, இப்போ நீங்கள் ஒரு இருபது வயசுல ஜாதகம் பார்க்குறீங்கன்னா இதை வச்சு உங்களோட பாஸ்ட்டை வந்து கரெக்டாக இந்தந்த காலகட்டத்தில் இது இது நடந்தது அப்படின்றத சொல்லணும். இந்த இன்னும் நிறைய டெப்த்தாக இருக்குது. அது வந்து திதி, கரணம், இதெல்லாம் இன்னும் ரெண்டு மூணு விஷயங்கள் இருக்குது, அதை பார்ப்பாங்க. அதில் கொஞ்சம் கை தெரிஞ்ச அப்புறம் டிகிரி பார்க்குறதுன்னு இருக்குது, அதை பார்ப்பாங்க. இப்போ லக்னத்தில் வந்து மாந்தி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாந்தி சம்மந்தப்பட்ட விஷயங்களை பார்க்குறது கேரளா ஜோதிடத்தை தான் பார்க்குறாங்க, பார்க்குறதுல இது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் சரியாக பார்த்தா தான் அவர் வந்து ஒரு சரியான ஜோதிடர். இது சாத்தியமாக இருக்கா? நீங்கள் போகிற ஜோதிடர்கள் கிட்ட எந்த ஜோதிடர்களுக்கு இது அத்தனை சாஸ்திரமும் தெரியுதா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒருத்தன் ஜோசியம் பார்க்க தெரிஞ்சுக்கிட்டான்னா ஒரு ஜோதிடன் அவன் இந்த உலக வாழ்க்கையில் இருக்க மாட்டான். அந்த மாதிரி ஆளை நான் சந்திச்சிருக்கிறதுனால ஆணித்தரமாக சொல்கிறேன், இருக்க மாட்டான். அவன் துறவியாகவோ ஒரு ஞானியாவோ போயிடுவான். ஸோ இத்தனை ஆஸ்பெக்ட்ஸ் பார்க்கக்கூடிய ஜோதிடர் இருக்கும். சரி சார், இதெல்லாம் கிடைக்கல, அப்போ நம்ம எப்படி சார் பண்ணுறது? இப்போ ஒரு வரன் பார்க்கும்போது ஒரு பத்து விதமான விஷயங்கள் பார்க்குறீங்க. ஒன்று அழகு, எஜுகேஷன், அவங்க வந்து சொந்த வீடு வச்சுருக்காங்களா, இடம் வச்சுருக்காங்களா, லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குன்னு, இந்த மாதிரி ஒரு பத்து ஒரு விதம் ஒரு விஷயம் பார்க்குறீங்களா? அதில் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜில் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்தால் அந்த வந்து நீங்கள் டக்குன்னு கல்யாணத்தை முடிச்சிடணும். ஏன் அப்படின்னா, இதை நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாத்தையும் மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இன்றைக்கி நடக்கிறது இல்லை, நடக்காது. அப்படி என்ன பண்ணு, தாமதமாகி தாமதமாகி வயசு என் காலத்தை இழந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எல்லாத்தையுமே தளர்த்துக்கிறீங்க. புரியுதுங்களா? அப்புறம் இது வேணாம் அது வேணாம்னு தளர்த்துறீங்க. ஸோ வந்து நீங்கள் கவனிக்க வேண்டியது, நீங்கள் எதிர்க்க அவங்க கூட உட்காந்து பேசி பழகும்போது அவங்களோட மூமெண்ட்ஸ், உங்களோட மூமெண்ட்ஸ், பொண்ணு பையன் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா, இதெல்லாம் இது முக்கியமாக பார்க்கணும் இந்த நேரத்தில். இதெல்லாம் பார்த்து ஓகே அப்படின்னும் போது ஜாதகத்தில் கூட குறைய இருந்ததால், அதாவது முக்கியமான விஷயங்களை தவிர்த்து கழுத்து பாக்கியம், கழுத்து பொருத்தம் இதெல்லாம் பார்த்து எல்லாம் நல்லபடியாக இருக்கான்னு தெரிஞ்சிச்சுன்னா மற்ற சின்ன சின்ன விஷயங்கள் கூட குறைய இருந்தால் பார்த்துக்கணும். இன்றைக்கி என்னென்னா பேரண்ட்ஸே வந்து ஜோதிடர் ஆகிடுறாங்க. நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் ஜோசியம் பார்க்குறேன்னா திணறான். இன்றைக்கி சுமார் நாலு ஜாதகத்தை பார்த்து எனக்கு ஜோசியர் ஆயிடுறாங்க. இருபது ஆண்டு காலம் இந்த ஜோதிடர்களை நான் பார்த்து கூட எனக்கு நான் ஆணித்தனமாக சொல்வேன், எனக்கு அந்த ஜோதிடம் பார்க்கக்கூடிய பாக்கியம் இல்லை, அதை செய்யக்கூடியதில்லை. ஆனால் சரியான ஜோதிடர்கள் என்ன செய்வார் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடியும்.
இப்படி நீங்கள் பண்ணாமல் போனீங்கன்னா காலதாமதம் ஆகிடுது. அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஒவ்வொரு விஷயமா தெலுங்கு யாதவ்னா தமிழ் யாதவ் வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு கல்யாணம் பண்ணிக்கிறீங்க. உட்பிரிவில் வந்து தளர்த்தெல்லாம் கொண்டாடுறீங்க. அதை பிகினிங்லேயே கொண்டாந்தா நல்ல இடம் வரும், குழந்தைங்களும் சீக்கிரமாக வாழ்வாங்க. இன்றைக்கி ஒன்று புரிஞ்சுக்கோங்க, பொண்ணும் பையனும் வெளி உலகத்துக்கு போயிட்டு வராங்க. அந்த இடத்துல என்ன வேணால் மனமாற்றம் ஏற்படலாம், எந்த விஷயங்கள் வேணாலும் நடக்கலாம். அதுக்கெல்லாம் நீங்கள் அப்போ அக்செப்ட் பண்ணிட்டு தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. ஸோ வந்து காலகாலத்தில் கல்யாணத்தை பண்ணிட்டீங்கன்னா அது வந்து நல்ல சூழ்நிலை அமையும். அதாவது பருவத்தே பயிர் செய்யின்னு சொல்லுவாங்க. அது ஒரு முப்பது நாற்பது நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் ஜோதிடத்தெல்லாம் வந்து இந்த அளவுக்கு ஏதோ பார்க்கல, சொந்தத்திலேயே கொடுத்துருந்தாங்க, பிரச்சனை இல்லை. இன்றைக்கி வந்து ஜோதிடத்தை இவ்வளோ துல்லியமாக பார்த்து பார்த்து ஜாதகத்தை சுற்றுறீங்களே தவிர அந்த ஜாதகம் பார்க்குறதுலேயே வந்து உங்களுக்கு வந்து ஒரு தெளிவில்லை மக்களுக்கு. தயவு செய்து அந்த தெளிவான ஜோதிடர்களை தேர்வு செய்யுங்கள். அதற்கப்புறம் உங்களுடைய குறிப்புகளை தெளிவாக கொடுங்கள். சில விஷயங்களை, அதாவது நூறு சதவீதம் எதிர்பார்ப்புகள் இருக்கிறதா, விஷயங்கள் இருக்கிறதா, ஒரு பத்து விஷயங்கள் இருக்கிறதா, அதில் எழுபது எண்பது சதவீதம் பூர்த்தியாகிவிட்டால் திருமணத்தை உடனே முடித்து விடுங்கள். இதுதான் நான் கண்ட உண்மை. வீட்டில் இருக்க பெண்களுக்கும் பையனுக்கும் வரன் பார்த்துட்டு இருக்கீங்க, பெருமளவுக்கு கஷ்டப்படுறீங்க. இந்த கஷ்டங்கள் மற்றவர்கள் அனுபவிக்கக்கூடாது, நீங்கள் அனுபவிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். இதே மாதிரி மற்றவர்கள் அனுபவிக்கக்கூடாதுன்ட்டு இந்த காணொலியை எல்லாருக்குமே பகிருங்க. உங்களுக்காக காஞ்சிபுரத்திலிருந்து Kanchi Sridhar Yadav from Yadav world dot com.